என்ன சொன்னார் பொண்ணு? நீ வாங்கிய வரமோ பொய்யான வரம்.
3 நிமிஷம் எப்படி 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 சொல்லலாமா?
நம்ம வாங்கி வந்தவர பொய்யான
அப்படி சொல்லலாமா?
சொல்லலாமா?
சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது.
ஆமா.
ஏனென்றால் குட்டியாசை பார்த்து அவர் சொல்வது உண்மைதான்.
ஆ, ஆ, ஆ,
நீயோ அவர் சொல்ல மாதிரி அவருக்கு தேவையான பொருள்களை கொண்டு வர வேண்டும்.
அப்படியே.
ஆமா, அந்த தேவர் மூவரை சிறைபிடித்து அவர்களுடைய பொன்களை பிடிக்க வர வேண்டும்.
அப்படியே.
ஏனென்றால் நம்ம வாங்கிய வரமோ பொய் தெரிவிக்கிறார்.
மெய்யான வரமாக
அந்த வரத்தை சோதிக்க வேண்டும். அதற்குத்தான் உன்னை அழைத்தேன் தம்பி.
அப்படியே.
நீயே சென்று திக்கி செய்து தேவர் மூவர் சிறைபிடித்து தேவையான பொன்பொருள்களை எல்லாம் அபகரித்து வர வேண்டும்.
நானே சென்று அப்படியே அப்படியே வருகிறேன்.
அதற்குத்தான் அழைத்தேன். சீக்கிரம் சென்று வர தம்பி நான் சொல்றேன்.
எனக்கு தாம்பலம் கொடுத்தா நான் சென்று வருகிறேன்.
அப்படியே அன்பு சென்று வர தம்பி நான் சொல்றேன்.
அதே காவலா, அதே காவலா, ஏ அண்ணன் ஆகிய
சொல்லுவாய். திரும்ப வரேன்.
மச்சான் போச்சு.
இல்ல, அவன் சுகத்தை கேட்டு வர்ற
இல்ல, இரு மச்சானா?
மச்சான்.
பொண்ணு கட்டியாடா?
150 கணக்கு பண்ணி வச்சுக்கிறேன்.
150. அப்ப ஒண்ணு காய்ச்சி. ஒரு குவார்டர் காய்ச்சி.
இவனுக்கு பத்தியா குடிக்காத பசங்களுக்கு எங்க போக முடியும்?
150.
நீராமல் தான் கற்ற நூலளவே யாகுமான் முன்னறிவு.
போடா, இது எந்த சட்டமே பேச.
மேல் தவத்தளவே யாகுமான் தான் பெற்ற செல்வம் குலத்தலைவே யாகுமான் குணம்.
உன் புத்தி பத்தி எங்களுக்கு தெரியல போடா.
இந்த குடிகார புத்தி எங்களை பார்த்தா பத்தி அவனு
ஒரு மயிர் போடி.
ஆமா, நாங்க இப்ப 150
யார பார்த்தா குட்டியான்னு சொல்றேன்.
அடிமத்தால் வாங்கிக்கலாம். புடிச்சுக்கணே.
நீரலமா
அட ஜாஸ்தியா புடிச்சுக்கணே.
ஏண்டா முதல்ல காலையில் அதை எடுத்து போய் அடமானம் வச்சு ஒரு பாட்டு குடிச்சிட்டு வீட்டுக்கு போ.
250. அடமான இல்ல, பூசாரி வீட்டுல கொடுவா கத்தி வாங்கி அதை கட்டை மேல வச்சு இப்படியே சுத்தமா நறுக்கி எடுத்து போட்டேன்னா வீட்டுக்கு போக முடியும்.
யாரை
விஷயத்துக்கு வா, டக்கு டக்குன்னு.
உன் சமாச்சாரம் என்ன இப்ப?
சென்ற மதாசாரம்டா.
கூப்பிட பட்டு பட்டு.
என் அண்ணன் ஆகிய வாதாபீஸ்வரன் திக்கு விதை செய்யுமாறு கட்டளையிட்டு இருக்கிறார்.
ஆமா, வாதாபி சூரன். ஓஹோ, இப்ப சண்டைக்கு போகணுமா?
இந்த வதில என்னதான் பிரச்சனை?
எதை போனா? என்னதான் கேட்டுக்கிறேன்.
சாராய கடை கூப்பிடு வரேன்.
ஏடா ராம்தாஸ்,
ஏண்டா?
சண்டைனா எனக்கு பயம் ஜாஸ்தி.
ஏய் சண்டையில சண்டையில போட்டு அதுலடா
ஓஹோ, சாராய கடையில
ஓ, மாமன் சொல்றது கரெக்ட் தான்.
எப்படி
ஒன்னு சத்தா சண்டையில சாகணும், இல்ல உன் பேச்சு
சாவணும்? டேய் டேய், பாருமா.
வாங்கில போட வாங்க. என்ன தப்பு நடக்குதா?
ஏ கை வலிக்குது, 5 நிமிஷம் ஆயிடுச்சுடா.
ஒண்ணு இல்ல, செத்தா சண்டையில சாகணும், உன் பேச்சு புள்ளைய சாகணும்.
2 நிமிஷம் தான் ஆயிடுச்சு.
5 ஆயிடுச்சு.
வந்தா கட் பண்ணியா?
அடிக்கிறாங்க
பல்லு முண்டு போச்சு, இதுக்கு மேல அடிக்கூடாது.
கட் பண்ணு.
கட் பண்ணி கொஞ்ச நேரம் வை போனை.
என் தேவி ஆகிய
கட் பண்ணு.
ஆகிய ஓ
மயகவல்லிய
அட வை.
நம்ம பொண்டாட்டி
ஏன்டா போய் விட்றா கொஞ்சம்.
வை தனியா வை கொஞ்சம்.
சொல்லுங்க, இதாருங்க.
வை கொஞ்ச நேரம் சொல்ல.
உங்க மனைவி.
ரொம்ப.
சார்ஜ்.
ஃபுல்லாக வச்சுன்னா ஒண்ணு
ஆ.
என் தேவி ஆகிய
போடுது.
தேவியாகிய ஆ.
மயகவல்லி அழைத்து அவளை நான் ஒப்புதல் தாமதம் வாங்கி கொண்டு புறப்பட வேண்டாம்.
வாங்கிக் கொண்டு
ஐயா இதான் ரெடி, புறப்படியா. டக்குனு போடுறா கட்சியா.
நீ கிளம்பு.
கிளம்பு கிளம்பு.
எங்கடா கிளம்பிட்ட?
அரண்மனைக்கு நீ போ, நம்ம பொண்டாட்டி கூப்பிட்டு வர.
சீக்கிரம் அழைத்து வா.
ஆ. ஹலோ.
போடா.
ஆ, சொல்லுங்க.
அது வர அது.